சலாம் அலைக்கும் சார்.
வணக்கம் சார்.
Come here.
இதோ வந்துட்டேன் சார். சார், பேங்க்ல ஓவர் டிராஃப்ட் அக்செப்ட் பண்ணி லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. மண்ணடி கொண்டு வந்து நம்ம காரணம் கூட நஷ்டம் இல்லை சார். எல்லாம் இன்சூரன்ஸ்ல கவர் ஆகிடும். வக்கீல் கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் டயல வச்சிருக்கேன். அப்புறம்
அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
ஏன் அம்மாவுக்கா சார்?
ஆமா, உனக்கு இருக்கிற ஒரே அம்மா.
தலையில அடி, ஆனா பயப்படும்படியா ஒண்ணும் இல்லை சார்.
எந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனேன்?
டாக்டர் உதயமூர்த்தி.
ஓஹோ, அந்த அமெரிக்கா டாக்டரா?
இல்ல, இவர் அமைஞ்சுக்கிற டாக்டர்.
அவர் டெலிபோன் நம்பர் என்ன? நான் போன் பண்ணி பேசணும்.
அவர் டெலிஃபோன் இல்லை சார்.
டெலிபோனே கிடையாதா? அவர் என்ன அம்ஜிக்கிற டாக்டரா அம்ஜி டாக்டரா? சொல்லு மேன், டாக்டரா கம்பவுண்டரா?
கம்பவுண்டர் படிச்சு டாக்டர் ஆயிட்டாங்க சார்.
ஐ சி. ஐசிஎஃப் டீமுக்கு அகைன்ஸ்டா பெனால்டி கொடுத்த அந்த ரெஃபரி என்ன பண்ணலாம்னு நினைக்கிற? கட்டி வச்சு உடைக்க வேண்டாம் அவனே.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியல sir. Sir
You bloody liar, cheat four twenty. உங்க அம்மா பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்கன்னு போய் சொல்லி நாடகம் நடத்திட்டு ஃபுட்பால் மேட்ச் பார்க்க போயிருக்க நீ.
ஃபுட்பால் மேட்சுக்கா? நானா சார்? சார், அந்த ஃபுட்பால் காலால உடைச்சி உடைச்சி ஆடுறாங்க அதானே சார்? சார், அம்மா கீழே விழுந்து அடிபட்டு கிடக்கும் போது யாராவது ஃபுட்பால் மேட்ச் போவாங்களா சார்? சார் சார் sir
கொன்னுடுவேன். போய் சொல்றேன். அப்பா மாதிரி அப்பா மாதிரின்னு சொல்லி டூப்பா விடுற.
yes sir, no sir.
என்ன man? Yes sir, no sir.
அப்பா மாதிரியே சொன்னது எஸ் சார், ஆனா டூப்புன்னு சொன்னது நோ சார்.
என் கண்ணால உன்னை நான் பார்த்தேன்.
என்ன சார்?
எஸ், எலியஸ் ரோடு பேண்டுக்கார மாதிரி வாயில எதையோ வச்சு ஊதுற. கேலரியில இருக்கிற பசங்க எல்லாம் கூத்தாடுறானுங்க. இங்க இருந்து சிகரெட் எடுத்த இப்படி கையில வச்சேன். இப்படி அடிச்ச உடனே அது போய் வாயில உட்கார்ந்தது. இங்க தீப்பெட்டி, இங்க குச்சி, அப்படி இப்படின்னு என்னமோ பண்ணேன். அதுக்கப்புறம் சிகரெட் குப்பு குப்புன்னு பத்துச்சு. அங்கேயே வந்து உன்னை நான் பலி போட்டிருப்பேன். குப்பு குப்பு இடத்துக்கெல்லாம் வந்தா மரியாதை கம்மி ஆயிடுமேன்னு விட்டுட்டேன். உன்னுடைய சர்க்கஸ் thillu mullu எல்லாம் எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இந்த ஆபீஸ்ல இருந்து உன்னை டிஸ்மிஸ் பண்ணிருக்கேன். Get out, get out of my sight.
Okay sir, I will get out sir. ஆனா ஒண்ணு சார், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மே. என்ன யார் சார் அது? கிரேக் மீது அரிஸ்டாட்டில் சொல்லியிருக்காங்க சார்.
அரிஸ்டாட்டில் பேரை சொன்னி நான் அடிச்சு கொன்னுடுவேன். நேத்து ஃபுட்பால் மேட்சுக்கு போனது உண்மையா இல்லையா சொல்லு மேன்.
அதான் சார் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன சொல்றது எப்படி சொல்றதுன்னு.
மீசை வச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வேஷம், மீசை இல்லாத மாதிரி ஒரு வேஷம், ரெட்டை வேஷம்.
ஆ, நேத்து நீங்க என்ன பார்க்கும்போது கலர் கலரா பேண்ட் சட்டை போட்டு இருந்தானே சார்?
Yes yes.
இப்ப புரியுது சார்.
என்ன மேன் புரியுது?
தலை பொசு பொசுன்னு குருவி கூடு மாதிரி இருந்ததா? வாயில சிகரெட் இருந்ததா?
அந்த கன்றாவிதான் எரிஞ்சுக்கிட்டே இருந்ததே, எல்லாத்தையும் கண்ணால பார்த்தனே.
இவ்வளவும் பாத்தீங்களே சார், மூக்குக்கு கீழே மீசை இருந்ததா? நீங்க பாத்தீங்களா? மீசை இருந்ததா சார்? நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. அதை பார்க்காம விட்டீங்களே சார். மீசை இருந்திருக்காது, இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஏன்னா நேத்து நீங்க பார்த்தது என் தம்பி இந்திரன், ஐயம்பேட்டை அறுவடை நம்பி கலிய பெருமாள் இந்திரன். இவன் ஐயம்பேட்டை அறுவடை நம்பி கலிய பெருமாள் சந்திரன். ஆ, அவனுக்கு மீசை இல்ல, இவனுக்கு மீசை இருக்கு. பாருங்க,
சந்திரன் இந்திரன், என்னப்பா சொல்ற நீ?
ரெட்டை பிறவிகள். ஒரு மணி நேரம் அப்படி இப்படி முன்னாலே பின்னாலே எல்லாரும் சார், எல்லாரும் எல்லாரும் அப்படியே குழம்பி போயிடுவாங்க சார். நான் மாட்டிக்குவேன் சார். எங்க அப்பா சொல்லுவார் சார், உலகத்துல எது வேணாலும் பொறுத்துக்கோ, ஆனா பொய்யான குற்றச்சாட்டை மட்டும் பொறுத்துக்கிட்டு உயிரோட வாழாதேன்னு. அன்னைக்கு அந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அந்த சீதையை சந்தேகிச்சார். இன்னைக்கு இந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி இந்த சந்திரனை சந்தேகிச்சுட்டார் சார். இப்பவே இங்க நெருப்ப விட்டுங்க சார், நான் அக்னிபிரவேசம் பண்ணி நான் பத்திரிகை நிரூபிச்சு காட்டுறேன்.
நிஜமாவே அவன் உன் தம்பி தானா?
ஹை ஹை முருகா, நீங்க நிஜமாவே கேட்கறதுலயே இன்னும் என்ன நம்பலே நல்லா தெரியுது சார். இதுக்கு மேலும் நான் இந்த உலகத்துல உயிரோட வாழணுமா சார்? வேண்டாம் சார், வேண்டாம் சார். நான் வரேன் சார், நான் வரேன் சார். கேஷ் பாக்ஸ்க்கு மேனேஜர் கிட்ட இருக்கு, ஃபைல் எல்லாம் அப்பா கிட்ட கொடுத்துட்றேன். என் சம்பளத்துல ஏதாவது பாக்கி இருந்தா ஏதாவது அநாத ஆசிரமத்துக்கு தானம் பண்ணிடுங்க சார். சார், நாளைக்கு மார்னிங் பேப்பர்ல கடல்ல மூழ்கி ஒரு வாலிப மரணம்னு வரும் சார். அந்த வாலிப நானா தான் சார் இருப்பேன். நான் வரேன் சார், நான் வரேன். கூப்பிட்டீங்களா சார்?
நெல்லுப்பா, ஏதோ தெரியாத்தனமா நடந்து போச்சு. வயசாயிட்டாலே ஒண்ணு கொண்டு போட்டு குழப்பி தலைய பிச்சுக்க வேண்டியதா இருக்கு. நீ சின்னவன், உன் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டா அசிங்கமா இருக்கும். ஆ, இதையேதான் இதையே காலா நினைச்சு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா, என்ன மன்னிச்சிடு.
நான் சீட்டு போட்டேன் சார்.
வீட்டுக்கு போப்பா. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, ஹரிச்சந்திரனையே சந்தேகப்பட்டுட்டியடா அறிவு கெட்டவனே. முருகா, என்ன மாதிரி வயசான கிழவங்க கிட்ட இருந்து இந்த நாட்டை காப்பாத்துப்பா.
வாப்பா சந்திரன், நீ கூட காலையில எக்ஸசைஸ் பண்ற பழக்கம் உண்டா?
வணக்கம் சார். ஆமா சார், எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு.
வேணாம்ப்பா, தயவு செஞ்சு காலங்காத்தால உடம்ப புல்லரிக்க வைக்காத, என்னால தாங்க முடியாது. நானே பிளட் பிரஷர் பேஷண்ட்.
ரத்த கொதிப்பா சார்?
ரத்தம் சாதாரணமா கொதிக்குதே, சர்க்கரையோட சேர்ந்து கொதிக்குதே, சுகர் கம்ப்ளைண்ட் வேற, அதான் தினம் ஓடுறேன்.
ஐயோ பாவம்.
ஆமா, உன் தம்பி என்ன பண்றான்?
என் தம்பியா? யார் சார் அவன்?
அதான் ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள் இந்திரன், மீச இல்லாதவன்.
அவனா? அவன் சும்மா தின்னு தின்னு ஊரை சுத்தா சார், காரணம் கூட லாய்க்கு இல்ல.
நீ என்ன பண்ற?
என்ன பண்ற சார்?
நாளைக்கு அவனை கூட்டிக்கிட்டு என் வீட்டுக்கு வர.
அவனை கூட்டிக்கிட்டா?
ஆமா, அவனை நான் ஒரு வழி பண்றேன். ஏன்பா நின்னுட்ட? வா வா, நாளைக்கு உன் தம்பியை கூட்டிட்டு என் வீட்டுக்கு வந்துடு.
அவனுக்கு நான் எங்க போவேன் சார்?
ஏன்?
அது ஒரு பெரிய பிரச்சனை சார். நாங்க ரெண்டு பேரும் வெளியே போக மாட்டோம், போகவும் முடியாது. கொள்கையில நாங்க ரெண்டு பேரும் வெளியே போற மாதிரி சார். அவன் கிழக்குன்னா நான் மேற்கு, அவன் காஷ்மீர்னா நான் கன்னியாகுமரி.
உன் தம்பியை தனியா அனுப்பி வை, அவனை சந்திச்சே தீரணும். நான் வரட்டா ஐயம்பேட்டை?
ஐயோ அப்பா, அநாத ரட்சகா, ஆபத் பாந்தவா, நாகேஷா.
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி இருக்காரா?
நீங்க யாரு?
நான் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்.
உங்க காத்துட்டு இருக்காங்க, போங்க,
அப்படியா? வந்துட்டேன்னா
சீக்கிரம் போங்க.
எனக்காக காத்துட்டு இருக்கீங்களாமே.
ஆமா,
இன்னொரு பாலிசி எடுத்துக்கிறேன்னு சொன்னாரே என்ன?
இனிமே என் பாலிசி என்ன தெரியுமா?
என்ன
சுடுறது.
அப்புறம் எப்ப நான் வந்து பாக்குறது?
பத்தன்னைக்கு பார்க்கலாம்.
யார் பத்து?
இத போறானே அவன் பத்து.
என் வண்டி, யார வண்டி? ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் போயிடுச்சு.
இருபது வருஷமா வளர்த்த பொண்ணைய அபேஸ் பண்ணிட்டு போயிட்டா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏன் அப்படி கத்துற?
வீட்டுல ஏழு பொண்ணு இருக்கு, ஆறா வண்டி ஒண்ணுதானே இருக்கு. அண்ணா அண்ணா, என் வண்டி என்ன ஆறா வண்டி? அண்ணா அண்ணா, ஆறா வண்டி.
இதுக்குதான் சொன்னேன், எனக்கு வெட்ட வேண்டிய மால் வெட்டியிருந்தா உங்க காதல் இப்ப நரோட்டுக்கு வந்திருக்காது இல்ல. முதல்ல ஒண்ணு விட்டுண்டா ராஸ்கல்.
உமா, உமா, எங்க போய்கிட்டு இருக்க நீ?
லாண்டரி போயிட்டு இருக்கேன்.
உன் அண்ணன் மூக்கு வெளுத்து போச்சு, அவனை முதல்ல கவனி.
அண்ணனுக்கு என்ன?
துப்பாக்கி கைமா ஸ்ரீராம் சுந்தரமூர்த்தி அவனை துரத்திக்கிட்டு இருக்கான்.
ஏன் வண்டி, ஆறா வண்டி, ஏன் வண்டி?
என்ன பாக்கலாடா?
சென்ட்ரல் ஜெயில இருந்து ஒரு கை தப்பு விட்டான்.
ஒரு மரியாதை வேணாம். ரிக்ஷாக்காரர பில்ல வச்சிருக்கிறியா அப்படி கேளு.
பில்ல வச்சிருக்கியா?
இல்ல. போலீஸ்காரங்கிறதுக்கு நீ பில்ல வச்சிருக்கிறியா?
இதோ வச்சிருக்க.
தொப்பி எடுத்துட்டா நீ குர்கா தெரியுமா?
சார்ஜ்
அடே அடே சந்திரா, டேய் ஷூட்டிங் நடக்குதுடா, ஏன்டா குறுக்க வந்து பிராணனை வாங்குற?
இப்ப நான் என்னடா பண்ணுவேன்? மாத்திக்கிட்டேன்டா. அந்த கிழவங்கிட்டேன், அந்த மாமன் கிட்ட மாமன் கிட்ட மாத்திக்கிட்டேன்டா.
டேய் நிறுத்துறியா? இப்ப நான் நிறுத்தவா? அடே நில்றா.
ஐயோ.
டேய் நீ ஏன்டா கவலைப்படுற? நம்ம சினிமா இன்ஸ்பெக்டரை ஹெல்ப்புக்கு கூட அனுப்புறேன்.
அட பிரதாப்,
புடிச்சே புடிச்சிட்டே கைது தானே நீ? ஜெயில தப்பிச்ச கைது தானே?
நான் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் சார்.
ஆ, அப்ப நான் வரேன்.
சார் இருங்க சார், உங்க லைஃப்ல எவ்வளவு ரிஸ்கா இருக்கு பாத்தீங்களா?
அது ஏன் கேக்குற?
ஒரு பாலிசி எடுத்துக்கங்களேன்.
அடச்சி, கார்ல ஸ்டாண்டிங் not allow.
அப்ப உட்காந்துக்கிறேன்.
அடச்சி இறங்கியா. ஸ்பீடா போறீங்களா? லைசென்ஸ் இருக்கா?
எதுக்கு?
Driving licence.
அதுக்கு இருக்கு, இதுக்கு இருக்கு.
ஆ ஆ.
டாடி, ஏன் இப்படி வெறி பிடிச்சு அலையறீங்க? காதலோட புனித தன்மை தெரியாம நீங்க அவர் சொல்றதுனால என்னதான் விதவை ஆக்க போறீங்க?
தாலியா கட்டிட்டான் திருட்டு ராஸ்கல்.
ஆனா எங்க கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுப்பா.
எங்க?
சொர்க்கத்துல.
அப்ப உங்க கல்யாணமும் சொர்க்கத்திலேயே நடக்கட்டும்.
டாடி! வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் சார் பெரிய மனசு பண்ணுங்க சார். துப்பாக்கிய தூர எறிங்க சார். எங்க அண்ணனை விட்டுடுங்க சார்.
முடியாது, சந்திரன் இல்ல சூரியனே வந்தாலும் விட மாட்டேன். இந்த ஆறு குண்டு தீர்ற வரைக்கும் அவனை சுட போறேன்.
எங்க அண்ணனுக்கு ஆறு குண்டு பத்தாதே சார். அப்ப என்ன பண்ணுவீங்க?
வண்டியை கொண்டு இடிப்பேன். You get out.
You old man.
Hello, என்ன பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா? திருமகள் திருமண பாலிசி ஒண்ணு இருக்கு, எத்துங்க கல்யாணத்துக்கு கூட வா. அப்பா கிட்ட சொல்றியா?
கண்டிப்பா சொல்றேன்.
என்னன்னு?
நீங்க கை பிடிச்சு இழுத்தீங்கன்னு.
ஹலோ பிரதர், சாப்பிட்டாச்சா?
இனி ரெண்டு ஷாட் பாக்கி இருக்கு.
டாட்டா எங்கேயாவது ஃபயரிங்கா?
ஆமா, இங்க தான் ஷூட்டிங்.
ஷூட்டிங்கா? ஒர்க்கர்ஸ் ப்ராப்ளமா?
ஆ, அதுதான் சப்ஜெக்ட்.
நீ எந்த ஸ்டேஷன்?
ரயில் ஜோலி விட்டுட்டேன், இப்போ ஆக்டிங்.
ஆக்டிங்கோ பர்மனண்டோ? எந்த டிவிஷன் சார்?
Film division.
ஒண்ணும் புரியலையே. கிரைமா டிராபிக்கா?
கிரைம். இப்ப பண்ற நாள் படம் கிரைம் தான்.
பட்டாமா?
ஆ, சொல்லாத யாரும் கேட்டா.
அடப்பாவி, <laughs> நீங்க சினிமா எஸ்ஐயா?
நீ நெஞ்ச மிஸ்ஸாயா?
என்னடா ஒரே கோல்மாலா இருக்கு?
ஆமா சார், ஒரே கோல்மால் thillu mullu சார்.
thillu mullu ஷூட்டிங்கா?
ஆமா சார்.
அதான் என்ன போல ட்ரெஸ்ல ஒருத்தன் மோட்டார் பைக்ல வரான், ஒருத்தன் கையில துப்பாக்கியோட கார் ஓட்டுறான். நான் பார்த்ததே இல்லையா. யாரா அந்த நடிகை?
இப்பதான் யாராரோ நடிக்க வராங்களா சார். ஹாய் பாபி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? பின்னாடி வரவங்கள பார்த்து நீங்க எப்படா முன்னுக்கு வர போறீங்க முன்னுக்கு வர போறீங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன். நீ உடனே இப்படி உட்காரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியா டாடா காமிக்கலாம். உன்னாலதான் எல்லா குழப்பமும். ஐயோ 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 ஐயோ.
தங்கச்சி, தங்கச்சி, நீ எங்க எப்படி?
அண்ணே, அண்ணே, உன்னை காப்பாத்துதான்.
நீயா?
ஆமா அண்ணே, அண்ணே உண்மையை ஒத்துட்டு அவர் கால போய் விழுந்துறேன்.
ஐயோ, உனக்கு தெரியாது, தப்பு செஞ்ச தமிழன் காலியே விட மாட்டான்.
அப்ப நானே போய் விழுந்துறேன்.
நடு ரோட்லயா? எப்படி தங்கச்சி?
அவர் கார் முன்னால் போய் விழுந்துறேன். அவரை தடுத்து நிறுத்த இது ஒண்ணுதான் வழி. என்ன நான் போறேன்.
ஐயோ தங்கச்சி,
அங்கிள், நான் சொல்றது கேளுங்க அங்கிள். எங்க அண்ணனை விட்டுடுங்க uncle, please uncle. Uncle, uncle, நான் சொல்றதுக்கு.
தங்கச்சி.